ஃப்ரெண்ட்ஸ், இந்நேரம் தேங்காய் வச்சுருந்தேன். அவர் வந்து ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் நில்லுங்கன்னாரு. ஃபைவ் மினிட்ஸ் இருக்கும் தான். இல்லைனாலும் நான் இப்போ இங்கேயே வச்சுக்கிறேன். கண்டிப்பாக என் ரூமில் வாஸ்து குறைபாடு இல்லைன்னு நினைக்கிறேன். தேங்காய் பேசாமல் நிற்கிது, எகிரி குதிக்கல. இதையெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு நீங்களே சொல்லுங்கள். இப்படியெல்லாம் கூட இதுக்கும் என்ன MBA PhD ஓகேங்களா? எம்பிஏ படிச்சிருக்காரு, பிஹெச்டியும் பண்ணியிருக்காரு. எதில் பண்ணியிருக்காரு, என்ன படிச்சிருக்காருன்னு சத்தியமாக தெரில. தேங்காய் எகிரி விழுகும் வாஸ்து குறைபாடு அப்படின்னா எந்த புக்கில் இருக்குன்னு தெரியல, எந்த வாஸ்து இதில் இதெல்லாம் போட்டிருக்குன்னு தெரியல. இந்த மாதிரியெல்லாம் மக்களை ஏமாத்துறதுங்கிற ஒரு முடிவோடு இருக்காங்க. இப்படி வச்சுக்கிட்டோம்னா தேங்காய் எனக்கு தெரியல, இப்படி தேங்காவை முதல்ல இப்படி நிற்க வைக்கவே முடியாது. இப்படி நிற்க வச்சு அது சரியாக நிற்கலினாலே கீழே விழுந்துரும். அப்படின்னா வாஸ்து குறைபாடு இருக்குன்னு சொல்லிட்டு போகணுமா அப்படின்னு தெரியல. இவ இன் இவரையும் மக்கள் நம்புகிறாங்க அப்படின்னா இதுக்கு மேலே ஒன்றுமே செய்ய முடியாது ஃப்ரெண்ட்ஸ்.